சிவபெருமான் நம்மளை சோதிக்கிற கடவுளுங்க. அவர் எத்தனையோ சோதனைகளை நமக்கு கொடுத்து அதே சிவபக்தியோடு நாம் இருக்கோமான்னு நம்மளை சோதிப்பார். நமக்கு தான் அந்த அளவுக்கு பொறுமை இல்லையே. ஏதாவது நமக்கு கஷ்டம் வந்தால் அவரை திட்டிட்டு அவரை வணங்குறதே நிப்பாட்டிடுறோம். ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக தான் சிவன் நம்மளை இப்படி பண்ணியிருக்காருன்னு நினச்சி அந்த கஷ்டத்தில் இருந்து நீ தான்ப்பா என்னை காப்பாற்றணும் அப்படின்னு அவர்கிட்டயே அதை ஒப்படைச்சிடணும். அதுக்கு சான்றாக ஒரு கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சோழ நாட்டில் நாகப்பட்டினம் கடற்கரைக்கு பக்கத்தில் திருநுழைப்பாடி அப்படிங்கிற இடத்துல மீன்பிடி வியாபாரம் செய்யக்கூடிய பரதவ குலத்தில் பிறக்கிறாரு அதிபத்த நாயனார். அவரோட சின்ன வயசுலேருந்தே சிறந்த சிவபக்தராக விளங்குறாரு. ஒவ்வொரு நாளும் அவரோட வலையில் மாட்டுற முதல் மீனை இது சிவபெருமானுக்குரியது அப்படின்னு அதை கடல்லே போட்டுடுறாரு. அப்போ தான் ஒரு நாள் சிவபெருமான் தன்னோட திருவிளையாடலை ஆரம்பிக்கிறாரு. அதிபத்த நாயனாரோட வலையில் மாட்டுற மீனோட எண்ணிக்கையை குறைக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பையும் முதல் மீனை சிவபெருமான்கிட்ட சமர்ப்பிச்சிடுறாரு அதிபத்த நாயனார். இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அடுத்து வர சில நாட்களில் ஒரே ஒரு மீன் மட்டும் மாட்டுற மாதிரி சிவபெருமான் பண்ணுறாரு. அந்த ஒரு மீனையும் இது சிவபெருமானுக்குரியது அப்படின்னு கடலை விட்டுறாரு அதிபத்த நாயனார். ஒரு நாள் அவரோட மனைவி கூப்பிட்டு, இதே மாதிரி போணுச்சுன்னா நம்ம எல்லாரும் சாக வேண்டிய சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அதிபத்த நாயனார்கிட்ட. அதையே யோசிச்சுட்டு கடலுக்கு போகிறாரு அதிபத்த நாயனார். அன்னைக்கு தான் ஒரு அதிசயம் நடக்குது. அவரோட வலையில் நவமணிகளும் நவரத்தினங்களும் பதிச்ச தங்க மீன் ஒன்று மாட்டுது. பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் எந்தவித சலனமும் இல்லாமல் அந்த தங்க மீனை எடுத்து சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு கடலில் போடுறாரு அதிபத்த நாயனார். அப்போ தான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அதிபத்த நாயனாருக்கு காட்சி கொடுத்து அவர் 63 நாயன்மார்களில் ஒருத்தராக நியமிக்கிறாங்க. என்னங்க இப்போ புரியுதா? எப்போதும் சிவபக்தியோடு இருந்தால் எவ்வளோ நல்லது நடக்கும்னு. ஓம் நம சிவாய.